இந்த நாளுக்குரிய இறைவார்த்தை அரசர்களுடைய நூலினுடைய இரண்டாவது புத்தகத்திலே தரப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
இம்மக்கள் உண்ட பின்னும் மீதி இருக்கும். அரசர்கள் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 4, வசனங்கள் 42-44 முடிய. அந்நாள்களில் பாகால் சாலிசாவை சார்ந்த ஒரு மனிதர் புது தானியத்தில் செய்யப்பட்ட 20 வார்கோதுமை அப்பங்களையும் தம் கோணிப்பையில் முற்றிய தானிய கதிர்களையும் கடவுளின் அடியவரிடம் கொண்டு வந்தார். எலிசா, மக்களுக்கு உண்ணக்கொடு என்றார். அவருடைய பணியாளன், இந்த 100 பேருக்கு இதை நான் எப்படி பரிமாறுவேன் என்றான். அவரோ, இவற்றை இம்மக்களுக்கு உண்ணக்கொடு, ஏனெனில் உண்ட பின்னும் மீதி இருக்கும் என்று ஆண்டவர் கூறுகிறார் என்றார். அவ்வாறே அவன் அவர்களுக்கு பரிமாற அவர்கள் உண்டனர். ஆண்டவரது வாக்கின்படி மீதியும் இருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 145. ஆண்டவரே, எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றீர்.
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 ஆண்டவரே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும். உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். உமது வல்லமையை பற்றி பேசுவார்கள்.
ஆண்டவரே, எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றீர்.
ஒரே எதிர்நோக்கு இருப்பது போல உடலும் ஒன்றே, ஆண்டவரும் ஒருவரே, திருமுழுக்கும் ஒன்றே. திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 1 முதல் 6 முடிய. சகோதரர் சகோதரிகளே, ஆண்டவர் பொருட்டு கைதியாக இருக்கும் நான் உங்களை கெஞ்சி கேட்கிறேன். நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள். முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்து கொள்ள முழு முயற்சி செய்யுங்கள். நீங்கள் ஒரே எதிர்நோக்கு கொண்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். ஒரே எதிர்நோக்கு இருப்பது போல உடலும் ஒன்றே, தூய ஆவியும் ஒன்றே. அவ்வாறே ஆண்டவர் ஒருவரே. நாம் கொண்டுள்ள நம்பிக்கை ஒன்றே, திருமுழுக்கு ஒன்றே. எல்லாருக்கும் கடவுளும் தந்தையுமானவர் ஒருவரே. அவர் எல்லாருக்கும் மேலானவர், எல்லார் மூலமாகவும் செயலாற்றுபவர், எல்லாருக்குள்ளும் இருப்பவர். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார். கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, இந்த நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி 6வது பிரிவு, பிரிவு 6 முதல் 15 வாக்குகள். அக்காலத்தில் இயேசு கலிலேயா கடலை கடந்து மறுகரைக்கு சென்றார். அதற்கு திபேரியா கடல் என்றும் பெயர் உண்டு. உடல் நலமற்றோருக்கு அவர் செய்து வந்த அருள்மடையாளங்களைக் கண்டு மக்கள் பெருந்திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர். இயேசு மலை மேல் ஏறி தம் சீடரோடு அமர்ந்தார். யூதருடைய பாஸ்கா விழா அண்மையிலே நிகழ இருந்தது. இயேசு நிமிர்ந்து பார்த்து மக்கள் பெருந்திரளாய் அவரிடம் வருவதைக் கண்டு, இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்று பிலிப்புவிடம் அவர் கேட்டார். தாம் செய்ய போவதை அறிந்திருந்தும் அவரை சோதிப்பதற்காகவே இக்கேள்வியை அவர் கேட்டார். பிலிப்பு மறுமொழியாக, 200 தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கினாலும் ஆளுக்கு ஒரு சிறு துண்டும் கிடைக்காதே என்றார்.
அவருடைய சீடருள் ஒருவரும் சீமோன் பேதுருவின் சகோதரருமான அந்திரேயா, இங்கே சிறுவன் ஒருவன் இருக்கின்றான், அவனிடம் 5 வாற்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உள்ளன, ஆனால் இத்தனை பேருக்கு இவை எப்படி போதும் என்றார். இயேசு, மக்களை அமரச் செய்யுங்கள் என்றார். அந்த பகுதி முழுவதுமே புல்தரையாயிருந்தது. அமர்ந்திருந்த ஆண்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய 5000. இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார். அவ்வாறே மீன்களையும் பகிர்ந்தளித்தார். அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கிடைத்தது. அவர்கள் வயிறார உண்ட பின்னர் ஒன்றும் வீணாகாதபடி எஞ்சிய துண்டுகளை சேர்த்து வையுங்கள் என்று தம் சீடரிடம் கூறினார். மக்கள் உண்ட பின் 5 வாற்கோதுமை அப்பங்களிலிருந்து எஞ்சிய துண்டுகளை சேர்த்து சீடர்கள் 12 குடைகளிலே நிரப்பினார்கள். இயேசு செய்த இந்த அரும் அடையாளத்தை கண்ட மக்கள், உலகிற்கு வர இருந்த இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றார்கள். அவர்கள் வந்து தம்மை பிடித்து கொண்டு போய் அரசராக்கப் போகிறார்கள் என்பதை உணர்ந்து இயேசு மீண்டும் தனியாய் மலைக்குச் சென்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இனி வருகின்ற 6 வார காலங்களிலே நாம் கேட்க இருப்பது யோவானினுடைய நற்செய்தி 6ஆம் அத்தியாயத்தினுடைய பகுதிகளே நமக்கு வகுத்து பிரித்து தரப்படுகின்றது. இந்த 5 வார காலத்திலே யோவானினுடைய நற்செய்தி 6ஆம் அத்தியாயத்தினுடைய அந்த மைய கருப்பொருளையே நாம் வாசிக்க கேட்க இருக்கின்றோம். நாம் அறிந்திருக்கின்றோம், யோவான் ஒவ்வொன்றையும் மிக அழகாக வெவ்வேறு கோணங்களிலே சொல்லப்பட்டதாயிருந்தாலும் அவற்றையெல்லாம் ஒவ்வொரு தலைப்பின் கீழாக ஒரு அத்தியாயமாக தொகுத்து மிக அழகாக தந்திருக்கின்றார். இறுதியாய் எழுதப்பட்டது யோவானினுடைய நற்செய்தி கிபி 100ஆம் ஆண்டிலே அது செய்யப்பட்டது என்பதையெல்லாம் விவிலிய ஆய்வாளர்கள் சொல்லுகின்றார்கள். 6ஆம் அத்தியாயத்தினுடைய மைய பொருள் நானே உணவு என்று சொல்லப்படக்கூடிய இந்த மைய பொருளின் கீழாகவே இந்த அத்தியாயம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதனை பல இடங்களிலே அவருடைய பேச்சுக்கள் சொற்கள் கூறப்பட்டதாயிருந்தாலும் அவற்றையெல்லாம் யோவான் ஒரே அத்தியாயத்திலே மிக அழகாக தொகுத்து தந்திருக்கின்றார். இந்த அத்தியாயத்தினுடைய தொடக்க பகுதியைத்தான் இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்டோம். அதில் அற்புதம் நிகழ்ந்தது என்று சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த பகுதி, இந்த அப்பம் பிட்டு பலுகச் செய்த இந்த நிகழ்வு ஒத்தமை நற்செய்திகளிலும், அதாவது மத்தேயு, மார்க்கு, லூக்கா நற்செய்திகளிலும் பதியப்பட்டிருக்கின்ற ஒரு உண்மை என்பதை நம்மால் உணர முடிகின்றது. இதனை மையப்படுத்தி சொல்லிவிட்டு இதன் வழியாக ஆண்டவர் கூற விரும்பிய எல்லா செய்திகளையும் யோவான் அழகாக இந்த அத்தியாயத்திலே தொகுத்து தந்திருக்கின்றார் என்பதை நாம் புரிகின்றோம். இன்றைய நாளிலே நாம் அறிய வேண்டிய ஒரு உண்மை என்ன என்றால், இன்றைக்கும் வளர்ச்சியடைந்த இந்த காலச்சூழல்களிலும் வயிறார உண்ண முடியாமல் எத்தனை எத்தனையோ பேர் பசி பட்டினி இவற்றினால் பாதிக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் பல நூறு பேர் மாண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு என்பது கூட இல்லாத குடும்பங்கள் எத்தனையோ உண்டு என்பதையும் நாம் இந்த பிரபஞ்சத்திலே அறிந்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட சூழலிலே நாம் அறிய வேண்டிய அல்லது கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நல்ல அற்புதமான பாடம், ஆண்டவர் அன்றைக்கு புல்தரையிலே எல்லாரையும் அமர வைத்து அவர்கள் வயிறார உண்ண அப்பத்தை அவர் பகிர்ந்து கொடுத்த பின்னர் அவருடைய கூற்று இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மையாய் அமைந்திருக்கிறது. மிக தெளிவாக அவர்களுக்கு அற்புதமாக கற்றுக் கொடுக்கின்றார். ஒன்றும் வீணாகாதபடி எஞ்சிய துண்டுகளை சேர்த்து வையுங்கள் என்று அவர் கற்றுக் கொடுக்கின்ற ஒரு கூற்றை நாம் படிக்க பார்க்கின்றோம். இன்றைக்கு உணவு என்பது விருந்து என்கின்ற அந்த ஒரு கோணத்திலே அது வீணடிக்கப்படுகின்றது என்பதை நாம் எல்லாருமே தெரிந்தே வைத்திருக்கின்றோம். எத்தனை எத்தனையோ விருந்து கொண்டாட்டங்களிலே உணவு வீணாக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. பரிமாறப்படுகின்ற உணவுகளும் சரி, சமைக்கப்படுகின்ற உணவுகளும் சரி, வீணாக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. யாருக்கோ போய் சேர வேண்டிய உணவு இன்றைக்கு ஒன்றுக்கும் உதவாத நிலையிலே வீணாய் பூமியிலே கொட்டி சிதறடிக்கப்படுகின்றது என்பது வேதனையான ஒரு செய்தியாகவே அமைந்திருக்கிறது. எல்லாவற்றையும் படைத்தார், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கப்பெற வேண்டும் என்று அவர் விரும்பினார். இவற்றையெல்லாம் நீங்களே ஆண்டு காத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி மனித சமுதாயத்திற்கு அவற்றை அவர் கொடுத்தார். ஆனால் இன்றைக்கு ஒரு சிலருடைய கரங்களிலே அது சிக்கிக் கொண்டதனால் வெகு பலர் இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் பசியோடும் பட்டினியோடும் வேதனையோடும் கண்ணீரோடுமே தங்களது வாழ்க்கையை கரைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது வேதனையான ஒன்று. வளர்ச்சி அடைந்த சமூகம் கூட இன்றைக்கு இதில் அக்கறை காட்டாமல் இருக்கிறது என்பது வேதனையான ஒன்று.
நாங்கள் முன்னேறி இருக்கின்றோம், உலக பிரபஞ்சத்திலேயே நாங்கள் தான் உயர்ந்த மக்கள் என்று சொல்லிக் கொள்ளுகின்ற நாடுகளும் சரி, இப்படி வீணாக்கப்படுகின்ற உணவுகளினுடைய தன்மையை அல்லது அவற்றினுடைய நிலையை பார்க்கின்ற பொழுது அதிகரித்து கொண்டே போய்கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். அது உண்மையிலேயே வருந்தத்தக்க ஒன்றுதான். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கற்றுத்தருகின்ற ஒரு பாடமாக இதை நாமும் நம்முடைய குடும்பத்தாரும் சமூகத்தாரும் இதை ஏற்றுக்கொள்வோமேயானால் உண்மையிலேயே பசி பட்டினி இல்லாத, வறுமை இல்லாத ஒரு நல்ல சமூகத்தை நம்மால் படைக்க முடியும். ஏனென்றால் பிரபஞ்சத்திலே இல்லாது என்கின்ற அந்த நிலை அல்ல, மாறாக இருப்பதை இல்லாதவருக்கு பகிர்ந்து கொடுக்க இன்றைக்கு இதயம் இல்லாது இருப்பதுவே பெரும் குறையாய் அமைந்திருக்கின்றது. எனவே நாமும் இந்த நல்ல பாடத்தை கற்றுக்கொண்டு எந்த வகையிலும் உணவை வீணாக்காதபடி எச்சரிக்கையோடு கவனத்தோடு சேகரித்து மற்ற பிற மக்களுக்கு, இல்லாதவருக்கு, பசியோடு பட்டினியோடு இருப்பவர்களுக்கு அதனை பகிர்ந்து கொடுத்து அவர்கள் வாழச் செய்ய முற்படுவோம். ஊராம் பிள்ளைய ஊட்டினா தாம் பிள்ளை தன்னால வளர்வான் என்று தமிழனினுடைய அற்புதமான கூற்றும் அமைந்திருக்கின்றது. எனவே பிறரது வயிறு நிரம்ப நாம் பார்க்கின்ற பொழுது நம் வயிறு நிச்சயமாகவே நிரம்பும் என்பதிலே எந்த மாற்று சிந்தனையும் இல்லை என்பதை அறிந்தவர்களாய் செயலுக்கு இவற்றை கொண்டு வர முனைவோம். இறையருள் பெறுவோம். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.